கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா ஒன்றென்னைப் பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கனலும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் தன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தலோரெம்பாவாய்.
நோன்புக்காக சங்குகள், பறை, பல்லாண்டு இசைப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம் அனைத்தையும் அருள வேண்டும் என்று ஆய்ச்சியர் கண்ணனிடம் வேண்டினர். பின்னர் மார்கழி நீராட்ட நோன்புக்கு வேண்டியவை இவை. நோன்பு நோற்று தலை கட்டின பின்பு நாங்கள் உன்னிடம் பெற வேண்டிய வெகுமதிகளும் உண்டு. அவற்றை பெற்று மகிழும்படி நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று அவர்கள் கண்ணனிடம் பிரார்த்திக்கும் பாசுரம் இது. தன் அடி பணியாதவர்களை வெல்லுகின்ற சீர்மை குணங்களை கொண்ட கண்ணபிரானே, கோவிந்தனே, உன்னை நாங்கள் வாயாரப் பாடி உன்னிடத்தே யாம் வேண்டுகின்ற பறையை பெற்று அதன் பிறகும் யாம் பெறக்கூடிய சன்மானம் ஒன்று உண்டு. நாட்டிலுள்ளோர் புகழும்படியாக கையில் அணியும் ஆபரணமான சூடகங்களும் தோள் வளைகளும் காதுக்கு அணியும் ஆபரணமான தோடும் செவிப்பூவும் பாதகடகம் என்று சொல்லப்படும் ஆபரணங்களை அருள வேண்டும். இவையும் மற்றும் பல ஆபரணங்களும் உன்னாலும் நப்பின்னை பிராட்டியினாலும் கொடுக்கப்பட்டு யாம் நன்றாக அணிவோம். சேலைகளை உடுத்துக் கொள்வோம். அதன் பிறகு பால் சோறானது மறையும் வண்ணம் நெய் பரிமாறி முழங்கையில் வழியும்படியாக உட்கொண்டு நீயும் நாங்களுமாக கூடியிருந்து குளிர வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறார்கள். நாடு புகழும் பரிசில் என்றனர். அதாவது இந்த நோன்புக்காக மேற்கொண்ட செயல்களை கண்டு ஊரார் முன் இவர்கள் அவமானப்பட்டாராம்.
அந்த அவமானம் எல்லாம் மறக்கும்படியாக, ஓ, இந்த பெண்கள் கண்ணனை குறித்து நோன்பு நோற்று எப்படிப்பட்ட பேறுகளை பெற்றுவிட்டார்கள் என்று அனைவரும் போற்றிக் கொண்டாடும்படி கண்ணன் பரிசில் தர வேண்டுமாம். இந்த நோன்புக்காக நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று தவிர்த்தவர்கள் இந்த நோன்பு நோற்று முடிகின்றதால் உணவை வேண்டுகின்றனர். ஆய்ச்சியர்கள் உணவை தவிர்த்தனரே என்று கண்ணனும் உண்ணாதிருந்ததால் ஊரில் நெய்யும் பாலும் அளவற்று கிடந்ததாம். எனவேதான் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார உண்ண அழைக்கிறார்கள் கண்ணனை. பசி தீர்வதற்காக உணவு அன்று பிரிந்து பட்ட துயரம் தீருமாறு எல்லாரும் கூடி களித்திருக்க எண்ணியே கூடியிருந்து குளிர்ந்து என்றனர் ஆண்டாள்.
மீண்டும் இருந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.